டியர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் இப்போ நல்லா இருக்கீங்களா? வீடியோ போட்டு ரொம்ப மாதமாச்சுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பணி நிமித்தம் காரணமாக முடியாமல் போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நெக்ஸ்ட் நம்ம இதை பார்ப்போம். இப்போ வருகிற பிப்ரவரி 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மிகவும் ஒரு மகத்தான நாள். அது தைப்பூசம். அந்த தைப்பூசம் பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். எப்பொழுதெல்லாம் கடவுள் இருப்பதையே மறந்து தேவலோகவாசிகளான தேவர்கள் தாங்கள்தான் பெரியவர்கள், தங்களை மிஞ்சிய சக்தி ஏதும் கிடையாது என்ற நினைப்பில் அளவுக்கு அதிகமாக மமதையில் திளைக்கிறார்களோ அப்போதெல்லாம் அவர்களுக்கு புத்திமதி சொல்வதற்காக மறுபக்கம் ஏதாவது ஒரு திருவிளையாடலை நடத்தி அவர்களை நல்வழிப்படுத்துவதுண்டு. தேவர்களின் குணநலன்களை நன்கு அறிந்த அசுரர்கள் அவ்வப்போது தேவர்களுடன் போரிட்டு அவர்களை இந்திரலோகத்தில் இருந்து துரத்திவிட்டு அதை தாங்கள் கைப்பற்றி ஆட்சி செய்வதுண்டு. தேவர்களோ அசுரர்களை எதிர்க்க துணிவில்லாமல் ஓடி ஒளிந்து கொள்வார்கள். கூடவே தங்களை காப்பாற்ற வேண்டும் என்று முதலில் பிரம்மதேவரை அணுகி கூறுவார்கள், கதறுவார்கள். பிரம்மாவும் என்னால் எதுவும் செய்ய முடியாது, நீங்கள் ஸ்ரீமன் நாராயணனை அணுகி உதவி கேளுங்கள் என்று ஒதுங்கிக் கொள்வார். தேவர்களும் வேறு வழியில்லாமல் ஸ்ரீமன் நாராயணனை நாடி அசுரர்களின் கொடுமையிலிருந்து தங்களை காக்க வேண்டும் என்று மன்றாடுவார்கள். ஆனால் ஸ்ரீமன் நாராயணனோ என்னால் எதுவும் செய்ய முடியாது, நீங்கள் எல்லாம் வல்ல ஈசனை நாடி அவரை சரணாகதி அடையுங்கள், அவர் உங்களுக்கு நல்வழி காட்டுவார் என்று அவரும் ஒதுங்கிக் கொள்வார். இறுதியில் எம்பெருமான் ஈசனை நாடி தங்களை காத்தருள வேண்டும் என்று சரணடைவார்கள். வேறு வழியில்லாமல் ஈசனும் தேவர்களை காத்தருள திருவிளையாடலை நடத்தி சுபம் போட்டு முடித்து வைப்பார். தைப்பூச திருவிழா உருவான விதமும் அப்படித்தான். என்னதான் தேவர்களும் அசுரர்களும் சகோதரர்களாக இருந்தாலும் அசுரர்கள் அதிக பலம் பெற்றவர்களாக இருந்ததால் அவர்களை எதிர்த்து தேவர்கள் போரிட முடியவில்லை. என்னதான் போரிட்டு அசுரர்களை அழித்து கொண்டே வந்தாலும் திரும்ப திரும்ப வந்து கொண்டிருந்தனர். இதனால் தேவர்கள் களைத்து போய்விட்டனர். தங்களால் தேவர்களை எதிர்த்து வெல்ல முடியாது என்று மூளைக்கு உரைத்தவுடனே தங்களை வழிநடத்தவும் அசுரர்களுக்கு எதிரான போரில், அதாவது அசுரர்களுக்கு எதிரான போரில் தங்களுக்கு தலைமை தாங்கி செல்லக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு தலைவனை உருவாக்கி தர வேண்டும் என்று எம்பெருமான் ஈசனிடம் முறையிட்டனர். முக்காலமும் உணர்ந்த எம்பெருமான் தேவர்களின் மனக்குறையை நிவர்த்தி செய்ய வேண்டி தன்னுடைய சக்தியிலிருந்து உருவாக்கிய அவதாரம்தான் கருணை கடலான கந்தவேல். சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக்கண்ணில் இருந்து வெளிப்படுத்திய 6 தீப்பொறிகளையும் சரவண பொய்கையில் விழுமாறு செய்தார்.
சரவண பொய்கையில் விழுந்த 6 தீப்பொறிகளும் அழகிய 6 குழந்தைகளாக உருமாறின. உடனே அந்த 6 குழந்தைகளையும் 6 கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்தனர். கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்ததால் கந்தன் கார்த்திகேயன் என்று அழைக்கப்பட்டார். கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்த கார்த்திகேயனை அன்னை பார்வதி தேவியார் சேர்த்து அனைத்து 6 குழந்தைகளையும் ஒன்றாக்கினார். 6 முகங்களையும் ஒன்றாக்கியதால் முருகன் என்று அழைக்கப்படுகிறார். முருகன் ஆண்டிக்கோலத்தில் பழனிமலையில் வீற்றிருக்கும் போது அன்னை பார்வதி தேவி அசுரர்களை அழிப்பதற்காக ஞானவேல் வழங்கிய திருநாள்தான் தைப்பூச திருநாளாகும். இதன் காரணமாகவே அறுபடை வீடுகளில் மற்ற இடங்களை விட பழனிமலையில் தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அந்த ஞானவேல் கொண்டே கந்தன் அசுரவதம் புரிந்து தேவர்களை காத்தருளினார். அந்த அசுரவதம் நடந்த இடம்தான் திருச்செந்தூர். தேவர்களின் படைத்தள தளபதியாக பொறுப்பேற்று தேவர்களை சம்ஹாரம் செய்ய முருகப்பெருமான் பயன்படுத்திய ஞானவேலை தைப்பூச திருநாளில் வணங்கி வழிபட்டால் மாந்திரீகம், ஏவல், பில்லி, சூனியம் என எந்த கெட்ட சக்தியும் நம்மை அணுகாது என்பது நிச்சயம். அந்நாளில் முருகப்பெருமானை வழிபட்டு அவன் அருள் பெறுவோம். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே, செந்தில் நகர் சேவகா என திருநீறு அணிவோர்க்கு எவ்வினையும் வாராதே. அடுத்த ஃப்ரெண்ட்ஸ், தைப்பூசத்தினுடைய நல்ல ஒரு சிறப்பு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். சிறப்பு அதாவது தைப்பூசம் அதோடைய சிறப்பியல்பு வந்து தைப்பூசம் விழாவானது பழங்காலத்தொட்டே தமிழகத்தில் முருகப்பெருமான் தனக்கு கிடைக்க வேண்டிய ஞானப்பழம் கிடைக்காமல் கோபித்து கொண்டு கைலாயத்திலிருந்து தனது பெற்றோர்களான சிவன், பார்வதி, விநாயகர் ஆகியோர் மீது வெறுப்புற்று பண்டார கோலத்தில் பழனிமலையில் முருகப்பெருமான் குடியேறிய நாளே தைப்பூசம் திருவிழாவாக தமிழகத்தில் பெரும்பாலான மக்களால் கடைபிடிக்கப்படுகிறது. முருகன் தமிழ் கடவுள் ஆவார். முருகன் என்றால் அழகு என்று பொருள். முருகன் தேவ சேனாதிபதி ஆகையால் தேவர்களின் சேனாதிபதி ஆகையால் இவர் ஒரு போர்க்கடவுள் ஆவார். தைப்பூசத்தன்று முருகன் தரகாசுரனை வதம் செய்து நிகழ்வு ஒரு விழாவாக பழனியில் அனுஷ்டிக்கப்படுகிறது. சிவபெருமான் நடராஜராக தனித்து ஆனந்த தாண்டவம் ஆடிய நாள் மார்கழி மாதத்தில் வரும் திருவாதிரை. இந்த நடனத்தை பிரம்மா, விஷ்ணு, பதஞ்சலி, வியாக்கிரபாதர் ஆகியோருக்காக சிதம்பரத்தில் சிவபெருமான் அரங்கேற்றினார். இந்த நடனத்தை பார்வதி தேவியும் ரசித்து கொண்டிருந்தார். சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தை கண்ட சிவகாமிக்கும் அதே போன்று தாண்டவமாட ஆசை வந்தது. சிவபெருமானை போன்று அன்னையின் நடனத்தையும் காண பிரம்மா, விஷ்ணு உள்ளிட்டோர் ஆர்வம் கொண்டனர். முனிவர்கள், தேவர்கள் உள்ளிட்டோரின் ஆசையையும் நிறைவேற்ற எண்ணிய அம்பிகை ஆனந்த தாண்டவம் நிகழ்த்திய நாள் தைப்பூசம், தைப்பூச திருநாளாகும்.
சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் நிகழ்த்திய நாள் திருவாதிரை என கொண்டாடப்படுவதைப் போல் அம்பாள் நடனமாடிய திருநாள் தைப்பூசம் என கொண்டாடப்பட்டது. அதனால் இந்த நாள் அம்பிகை நாளாக கருதப்படுகிறது. அம்பிகை வழிபாட்டிற்குரிய நாளாக மாறியது. இந்த நாள் முருகனுக்குரிய திருநாளாக மாறிய தலம் பழனிதான். சிதம்பரத்திற்கு வந்து அரும்பெரும் திருப்பணிகள் செய்து நடராஜரை இரணியவர்மன் எனும் மன்னன் நேருக்கு நேராக தரிசித்தது இந்த நாளிலே தான். இக்காரணங்களுக்காகவே சிவன் கோயில்களில் தைப்பூசத்தன்று சிறப்பு அபிஷேகங்களுடன் பூஜைகள் நடத்தப்படுகிறது. தேவர்களின் குருவாகிய பிரகஸ்பதியின் நட்சத்திரம் பூசம் என்பதால் தைப்பூசத்தன்று குரு வழிபாடு செய்வது மிகுந்த பலனை தரும் என்பார். வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் ஒரு தை மாத வெள்ளிக்கிழமை புனர்பூச நட்சத்திரத்தன்று அன்றுதான் ஒளியானார். இதனை குறிக்கும் விதமாக அவர் ஒளியான வடலூருக்கு அருகில் உள்ள மேட்டுக்குப்பத்தில் தைப்பூசத்தன்று லட்சக்கணக்கானோர் கூடி வள்ளலார் விழாவை கொண்டாடுகின்றார்கள்.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், 1ஆம் தேதி ரொம்ப தைப்பூசம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பழனி ரொம்ப கோலாகலமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு நல்லபடியாக குடும்பத்தோடு போயிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ண பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தைப்பூசம் ஒரு மகத்தான நாள், முருகனுக்குரிய நாள், அனைத்து கடவுள்களின் தினம், விருப்பமான தினம், அனைத்து கடவுள்களுக்கும் ஒரு விருப்பமான தினம்தான் தைப்பூசம். இந்த முருகன் கோயிலுக்கு எல்லாரும் போயிட்டு வாங்க. குடும்பத்தோட போயிட்டு வந்து நல்ல புண்ணியத்தை தேடுங்க friends. Okay friends, bye friends. Okay, next meet பண்ணலாம்.